இந்த நூலை முழுவதுமாக நான் விட்டேன் இருநூத்தி ரெண்டு பக்கமும் படிச்சேன் போர் என்பதற்கு இன்னொரு பெயர் வைக்க வேண்டுமானால் ராமதாஸ் வச்சிடலாம் சின்ன இரட்டை குளையை ஒழிப்பதிலிருந்து இருபத்தேழு சதவிகிதம் பெறுவது வரை எல்லா போராட்டத்தையும் அவரே நடத்திவிட்டார் நான் காலையில் நினைச்சிருந்தேன் வேற ஏதாவது போராட்டங்கள் இருந்தா அவர்கிட்ட கொடுத்துடலாம் அது கடைசியில் சொல்லப்படுற ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு அவர் செய்யணும்ன்றதுக்காக நான் அமைச்சரவை வெளியே வந்த பிறகு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் அதை கண்டித்து முன்னாள் அமைச்சர் ராஜாராம் அவர்களும் நானும் அழகு திருநாவுக்கரசும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம் நான் மறந்துவிட்டேன் இந்த புத்தகத்தில் டாக்டர் ஐயா அவர்கள் குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கிறார் இதை பார்த்தபடிதான் நாம் இவருக்கு ஆதரவாக அப்பொழுதே பண்ணியிருக்கிறோமே நினைச்சேன் வழக்கமா இந்த குடும்பத்துக்கு தொடர்பு சௌமியாவை எங்க வீட்டு பொண்ணு மாதிரி தான் நினைப்பேன் உடைய மட்டும் நானும் அவருடைய மாமனார் கிருஷ்ணசாமியும் வகுப்பு தோழர்கள் நெருங்கிய நண்பர்கள் அறுபத்தேழு ஒருத்தர் ஒருத்தர் ஏத்து எலெக்ஷன் நின்னும் தேர்தலில் நின்னும் அவர் காங்கிரஸ் வேட்பாளர் நான் திமுக வேட்பாளர் தேர்தலின் போதும் ரெண்டு பேரும் நண்பர்களாகவே இருந்தோம் நின்று வழியில் பேசிக்குவோம் எவ்வளவு தொகுதி பார்த்துருக்கேன்னு ரெண்டு பேரும் செலவில்லாம வந்தவர்கள் நான் ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவழிச்சு எம்பி ஆன அவரும் கிட்டத்தட்ட அவ்வளவு பணம் தான் செலவழிச்சிருப்பார் மூன்று ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து நண்பர்களாக இருப்பவர்கள் அரசியல் எப்படி இருந்தாலும் நட்பிலே மாறுதல் இல்லை அதனால எப்பவுமே அந்த அன்புமணிய எங்க வீட்டு மாதிரி தான் பாக்கிறேன் அப்படிப்பட்ட தொடர்பு டாக்டர் ஐயா அவர்கள் சாதாரண ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து வருமானமே இல்லாமல் டாக்டர் தொழிலை சம்பாதிப்பிற ஒரு பகுதியை வைத்த சங்கத்தை ஆரம்பித்து நடத்தி பின்னாலே பெரிய கட்சியாக வளர்த்திருக்கிறார் அவர் ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல கைது செய்யப்பட்டார் கைது செய்து அவரை கொண்டு போய் பதினஞ்சு நாள் காவலிலே வைத்து விட்டார்கள் அப்பொழுது இந்த அறிக்கையை நாங்கள் மூன்று பேரும் சேர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் மூன்று பேரும் வெளியிட்டிருக்கிறோம் அதை இந்த புத்தகத்திலே அவர் குறிப்பிட்டுக் காண்டு எனக்கே நினைவுக்கு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த இளைஞரணி செயலாளர் பசுபதி பாண்டியன் தடுப்பு காவல் சட்டத்தில் கடந்த ஆறு மாத காலமாக சிறையில் அடுத்து வைத்துள்ளனர் நீதி கோரி மறியல் போராட்டம் நடத்த சென்ற தலைவரை பதினைந்து நாட்கள் காவலில் வைக்க சொல்லியிருப்பது கண்டிக்கத்தக்கதாகும் ஜானகி அம்மையார் முதலமைச்சராக இருந்த காலத்திலேயும் கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த காலத்திலேயும் இன்றைய முதல்வர் ஜெயலலிதா பல போராட்டங்களை நடத்தியும் அவர்கள் இருவரும் இந்த அம்மையாரை கைது செய்யாமல் விட்டார்கள் என்பதை நாடறியும் கையில் அதிகாரமும் காவல்துறையும் உள்ளது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் டாக்டர் ராமதாஸ் போன்ற தலைவர்களையும் தகுந்த காரணமின்றி சிறையில் அடைக்கலாம் என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல மரபல்ல டாக்டர் ராமதாஸ் கை செய்யப்பட்ட விவகாரத்தில் மக்கள் கிளர்ந்து எழுந்து அரசோடு மோதுவதற்கு முன் புத்திசலித்தனமாக நடந்து அவரை விடுதலை செய்வதே முதல்வர் ஜெயலலிதாவுக்கு நல்லது என்று அன்றைக்கு நான் அறிக்கை எழுதியிருக்கிறோம் முழுவதும் யாருக்காகவும் ஏதாவது யாரார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ பலவீனமாக இருக்கிறார்களோ அவர்களுக்காகவே போராடி கொண்டிருப்பவர்கள் அது சமூகமாக இருந்தாலும் சரி தனிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி அதை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் இரண்டு இடங்களில் நான் ரொம்ப ரசித்தாது அவர் எழுதுந்து ஒன்று ஒரு இடத்துல நம்ம அமைச்சராக இருந்த ஏ கே மூர்த்தி அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார்கள் இரண்டு பேரும் இருந்து வந்து பெங்களூரில் இறங்கி கோயம்புத்தூருக்கு போக வேண்டும் அப்பொழுது விமானம் இல்லாத காரணத்தாலே தொடர் வண்டியில் போவது என்று முடிவெடுக்கிறார்கள் அப்போ வந்து நம்ம மூர்த்தி அவர்கள் அமைச்சராக இருப்போம் அவருக்காக தனியாக ஒரு கோச்செல்லாம் ரெடி பண்ணி ஏர் கண்டிஷன் கோச் கொடுக்குறாங்க அவர் போய் நம்ம டாக்டர் ஐயாவை கேட்குறார் நீங்களும் வாங்க ஒன்னா போகலான்னு அப்போ டாக்டர் சொல்கிறார் நான் எந்த பதவியை ஏற்றுக்கிறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன் பதவி மட்டுமல்ல அந்த பதவியில வகுகின்ற எதையுமே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் சொல்லி அந்த வசதிகளையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி கடைசியில் வேற வழி இல்லாம நம்ம மூர்த்தி போய் அந்த உட்கார்ந்து வந்தார் அப்போ டாக்டர்யா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் தன் மகனின் உயர்வை தாய் எப்படி ரசிப்பாளோ அதே மகிழ்ச்சியுடன் என்னால் உயர்த்தி வைக்கப்பட்ட எனது தொண்டனின் பயணத்தை ரசித்தபடி நான் எனது பயணத்தை தொடர்ந்தேன் என்று எழுதியிருக்கிறார் இந்த புத்தகத்தில் ரசித்தது ரெண்டு சொல்ல இது ஒண்ணு இன்னொன்னு வந்து நம்முடைய இன்னொரு இடத்துல நம்ம டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு அமெரிக்காவிலே ஒரு விருது கொடுக்கப்பட்டது அதை பற்றி ஒரு இடத்தில் எழுதியிருக்கிறார்கள் அவர் அமைச்சராக இருந்தபோது பெரிய போராட்டங்களை அவர் பெரிய முயற்சிகளை எடுத்து இந்த புகையிலைக்கு எதிராக போராட்டம் நடத்தியதை அந்த நாடு பாராட்டும் விதமாக அவருக்கு ஒரு விருது கொடுத்தார்கள் வாஷிங்டனில் அமெரிக்காவுடைய தலைநகர் வாஷிங்டனில் பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி ஆறு அன்றைக்கு வாஷிங்டனில் அந்த விழா நடந்தது நம்முடைய டாக்டர் அவர்களும் டாக்டர் ஐயா அவர்களும் அதற்கு போயிருந்தார்கள் அதில் மிகச்சிறப்பாக அவருக்கு அந்த விருது வழங்கப்பட்டு அதற்கு ஏற்புரையாற்றிய டாக்டர் அன்புமணி அவர்கள் மிகச்சிறப்பாக உரையாற்றி அங்கே இருந்த எல்லோரையும் கவர்ந்தார்கள் அவர் பேசி முடித்தவுடனே எல்லோரும் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் என்று சொல்வார் அது சாதாரண அதை பற்றி டாக்டர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அமெரிக்காவில் ஒருவருக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடைப்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல அன்று என் மகனுக்கு கிடைத்தது அரங்கில் இருந்த அமெரிக்கர்களும் உலகத் தலைவர்களும் என் மகனின் சாதனையை கைதட்டி வரவேற்ற போது என் கண்கள் ஆனந்தக் கண்ணீரால் குளமாயின இதயம் பெருமிதத்தால் நிரம்பியது அப்போது என் அருகில் அமர்ந்திருந்த என் மனைவி சரஸ்வதி அம்மையாரிடம் நான் ஒரு திருக்குறளை கூறினேன் இயன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என காட்ட கேட்ட தாய் என்று அதை கேட்டதும் அவரது கண்கில் இருந்தும் ஆனந்த கண்ணீர் ஒழிந்தது இந்த ரெண்டு இடத்தையும் நான் ரொம்ப ரசித்தேன் டாக்டர் அவர்கள் போராளியாக இருந்தாலும் அவரால் சில நேரத்தில் எப்படி ஆக முடிகிறது என்பதற்கு ஒரு அடையாளமாக அதை நான் குறிப்பிட்டேன் அவர்கள் ஒரு இடத்துல நம்ம வேலு அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார் எப்படி எளிமையாக நான் மட்டுமல்ல கட்சியில் இருப்பவர்களும் இருக்கிறார்கள் அவர் ஊரூராக போய் சில ஊர்களில் அங்கேயே கட்டில் போடுத்து தூங்கிவிட்டு அந்த வீட்டிலே கொடுத்த சாப்பாட்டையே சாப்பிட்டு வந்தார்கள் என்பதையும் ஒரு இடத்தில் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார்கள் இப்படி வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்காகவும் பாட்டாளி மக்கள்களுக்காகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவே போராடிக் கொண்டிருக்கிற ஒரு தலைவர் தான் நம்மிடையே இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார் இதை புத்தகத்தை பெற்றுக்கொண்டவர் சந்தோஷை விட நான் ரெண்டு வருஷம் சின்னவன் இளையவன் என்னை விட டாக்டர் ஏழு மாசம் இளையவன் இந்த வயதிலும் எல்லோரும் வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம் நீங்களும் அது மாதிரி பார்க்க வேண்டும் நம்முடைய நாடு ஒரு விவசாய நாடு உங்களுக்கு எல்லாம் தெரியும் அதை நம்பித்தான் எல்லோருமே இருக்கிறோம் எங்க அப்பாவுக்கு நாலு ஏக்கர் தான் நிலம் அதில தான் எல்லாமே கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் படிக்க வைக்கிறதா இருந்தாலும் அதில் தான் பண்ணுவார் நான் அதிலேருந்து தான் என்ன படிக்க வைச்சாங்க இந்த மாதம் மாதம் தேங்காய் வெட்டினா பணம் கிடைக்கும் அதை வச்சு மாதம் பில்லு அனுப்பிச்சிடுவார் வருஷத்துக்கு ஒரு முறை கரும்பில் கொஞ்சம் பணம் ஆயிரத்தில் வருமானம் வர்றது கரும்பு ஒன்று தான் எல்லாம் நூறு கணக்கில் தான் வரும் அதை வச்சு எனக்கு ஃபீஸ் கட்டிவிடுவார் அப்படித்தான் டாக்டர் அவர்களும் படித்தார்கள் நானும் படித்தேன் விட ரொம்ப கஷ்டத்தில் படித்தவர் தான் பிஜேபி அவர்கள் இப்படி சாதாரண குடும்பங்களில் இருப்பவர்களும் கல்வியாலே உயர முடியும் உழைப்பால் உயர முடியும் என்பதற்கு அடையாளமாக இருப்பவர் நான் சிலவற்றை அவருடைய நினைவுக்கு கொண்டு அவருடைய ஞாபகத்திற்கு கொண்டு வந்து அரசியல் கட்சிகள் சிலவற்றை கவனிக்காமலே இருக்கின்றன அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஒன்று கல்வி கல்வியை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம் ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை ஒரு மாநாடே நடத்தி இருக்கிறார் டாக்டர் கல்வியை பற்றி ஒரு மூன்று நாள் மாநாடு நடத்திய நான் எழுதப்பட்டிருக்கிறேன் நீங்கள் படிக்க வேண்டும் நான் அவரிடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புவது இந்தியாவே பின்தங்கிய நாடாகத்தான் உயர்கல்வியில் இருக்கிறது ஆங்கிலத்தில் ஜிஆர் என்று சொல்வார்கள் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அது இருபத்தேழு சதவிகிதம் தான் இந்தியாவில் வளர்ந்த நாடுகளில அறுபதுல இருந்து நூறு சதவிகிதம் வரை இருக்கிறது அமெரிக்காவில எண்பத்தி எட்டு சதவிகிதம் நாம் அதை எப்போது எட்டிப்பிடிக்கப் போகிறோம் என்று தெரியாது தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம் முதலிடத்தில் இருக்கிறோம் சுமார் ஐம்பது சதவிகிதம் ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஏற்றத்தாழ்வுகள் உண்டு இந்த வட மாவட்டங்கள் வடார்காடு தென்னார்காடு தருமபுரி மாவட்டங்கள் எப்பொழுதுமே பொருளாதாரத்திலும் பின்தங்கியிருக்கும் இருக்கும் கல்வியிலும் பின்தங்கியிருக்கும் இருக்கும் தமிழ்நாட்டில் பவர் கட்னு வந்தால் எங்க என்ன முதல்ல வடார்காடு தென்னார்காடு தருமபுரி பன்னிரும்னு சொல்லுவாங்க ஏன்னா கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு அப்படி இருந்த இந்த இருக்கின்ற மாவட்டங்கள் இப்பொழுதுதான் வளர ஆரம்பித்திருக்கிறோம் அதில் நான் ஒரு திட்டத்தை துவக்கி விஐடியில் அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை என்ற ஒன்றை ஆரம்பித்து அது இப்பொழுது வேலூர் மாவட்டத்தில் இப்ப திருவண்ணாமலையின் சேர்த்து பழைய வடார்காடு மொத்தம் செய்கிறோம் எங்களுடைய ஆசிரியர்கள் இல்லாத ஊழியர்களும் சேர்ந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்கிறார் என்னுடைய பிறந்த நாளில் கொடுப்பார்கள் நான் அப்படியே அந்த அறக்கட்டளைக்கு கொடுத்து விடுவேன் இந்த எட்டாம் தேதி என்னிடத்தில் தொண்ணூத்தி நாலு லட்சம் ரூபாய் எங்களுடைய ஆசிரியர்கள் கொடுத்தார் அப்படியே அந்த அறக்கட்டளைக்கு போய்விடும் சென்னை வளாகத்தில் நாற்பது லட்சம் ரூபாய் கொடுத்தார் இதுவரை வேலூர் மாவட்டத்தில் மட்டும் ஒன்பதாயிரத்தி நானூறு பேருக்கு உயர்கல்விக்கு அதை அளித்திருக்கிறோம் அதில் மூன்றிலே இரண்டு பங்கு பெண்கள் மாணவிகள் அது மட்டுமல்ல அறுபத்தாறு அறுபத்தேழு சதவிகிதம் முதல் தலைமுறையினர் கல்லூரிக்கு போவார்கள் இது மாதிரி எங்கெங்கே பின்தங்கி இருக்கிறதோ அதற்கு நாம் ஏதாவது வழிவகை செய்ய வேண்டும் அதற்கு டாக்டர்களும் முயற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும் ஒரு மாவட்டம் எழுநூத்தி ஐம்பது மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் ஒன்று தான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம இருக்க மிச்ச மாவட்டங்கள் அதை செய்வதாக தெரியவில்லை நினைக்கிறார்கள் ஆனால் நடக்கவில்லை எல்லோருக்கும் கல்வியை கொடுத்து விட்டால் உயர்கல்வியை இந்த நாடு தானாக மேலே வந்துவிடும் வறுமை இல்லாமல் போய்விடும் அதை நம்மால் செய்ய முடியும் அதைத்தான் நான் என்னுடைய குறிக்கோளாக வைத்திருப்பது ஒரு மாவட்டத்தையாவது செய்து காட்டுவோம் ஏழைகளே இல்லாத மாவட்டமாக வேலூர் மாவட்டத்தை மாற்ற வேண்டும் என்று செய்கிறோம் அது மாதிரி அவர்கள் எந்தெந்த மாவட்டங்கள் பின்தங்கி இருக்கிறதோ அதில் அவர்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் அதேபோல் கல்விக்கு நம்முடைய மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசுகளாக இருந்தாலும் வேண்டிய அளவுக்கு பணத்தை செலவு செய்வதில்லை ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக நமக்கு இருக்கிற சொல்லி இருக்கிற எல்லா கமிஷனரும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிஷன்ல ஆரம்பிச்சு எல்லோரும் சொல்லியிருப்பது மொத்த வருமானத்தில் ஆறு சதவீதத்தையாவது கல்விக்கு செலவழிக்க வேண்டும் சிக்ஸ் பர்சன்ட் ஆஃப் த ஜிடிபி சுட் பி ஸ்பென்ட் ஆன் எஜுகேஷன் என்பதுதான் சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் இதுவரை நாம் மூன்று மூன்றரை சதவீதத்தை தாண்டவே இல்லை அதுவும் சென்ற இரண்டாண்டு காலமாக குறைந்து கொண்டே போகிறது மூன்று சதவீதத்திலிருந்து டூ பாயிண்ட் நைன் ரெண்டு புள்ளி ஒன்பது அதுக்கு இந்த வருஷம் ரெண்டு புள்ளி எட்டுக்கு வந்து விட்டோம் இதை மாற்றுவதற்கு நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை அவருக்கு இந்தியா முழுவதும் நண்பர்கள் இருக்கிறார்கள் அதை செய்து இந்த கல்வியை ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் உயர்கல்வி போய் சேருவதற்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதற்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இங்கே இருக்கிறார்கள் அவரும் அதை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கின்றது அது ஒன்று இரண்டாவது வேளாண்மையை பொறுத்தது நம்முடைய நாட்டில் ஆண்டுதோறும் மழை பெய்வதில்லை இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் மழை பெய்கிறது அந்த மழை பெருவெள்ளமாக வரும்பொழுது நம்மால் அதை சேர்த்து வைக்க முடியாமல் இருக்கிறோம் ஒரு பகுதி தான் சேர்த்து வைக்கிறோம் பெரும்பகுதி வீணாக போய்விடுகிறது மறுபடியும் போய் பக்கத்து மாநிலத்தோடு சண்டை போட்டுக் கொண்டிருப்போம் சென்ற ஆண்டு மட்டும் காவிரியிலே வந்த தண்ணீரில் அறுபது சதவீதம் கடலுக்கு போய்விட்டது நாற்பது சதவீதம் தான் நாம் எடுத்து வைத்திருக்கிறோம் இதற்கு வழிவகை செய்தாக வேண்டும் ஒன்று தமிழ்நாட்டு நதிகளை இணைப்பது இதுவரை அரசியல் கட்சிகள் இது அவ்வளவு அக்கறை காட்டியதாக எனக்கு தெரியவில்லை பாலாற்றிலோ செய்யாற்றிலோ பெண்ணையாற்றிலோ தண்ணியே கிடையாது ஆனால் காவேரிகளை வெள்ளம் போய் கடலுக்கு போய் கொண்டிருக்கிறது திருப்பினால் இதை செய்ய முடியும் ஆக ஒன்று தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஆறுகளை இணைப்பது இன்னொன்று இருந்து கோதாவரி கிருஷ்ணாவிலிருந்து வீணாக போகிறது கோதாவரியில் ஆண்டோன்றுக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் டிஎம்சி தண்ணீர் கடலுக்கு போகிறது கிருஷ்ணாவிலிருந்து நானூறு ஐநூறு டிஎம்சி போகிறது அந்த தண்ணீரை வீணாக போகிற தண்ணீரை நாம் இங்கே திருப்பிக் கொண்டு வந்தால் அந்த காலத்தில் கே எல் ராவ் என்ற ஒரு அமைச்சர் இருந்தார் எங்களோடு அமைச்சராக இருந்தவர் அவர் எங்களிடத்தில் சொல்வார் இதை மட்டும் நீங்கள் செய்து முடித்துவிட்டால் தென்னாட்டின் பிரச்சனையே தீர்ந்துவிடும் என்று சொல்வார் அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை பேசிக்கொண்டே இருக்கிறோம் சுப்ரீம் கோர்ட்டும் ரெண்டு முறை சொல்லிவிட்டது ஆனால் செயல்படுத்தவே இல்லை அதை செயல்படுத்துவதற்கு நம்முடைய டாக்டர் அவர்களும் நம்முடைய டாக்டர் அன்புமணி அவர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இது இந்த நாட்டையே காப்பாற்றக்கூடியது விவசாயத்தை காப்பாற்றக்கூடியது ஏன்னா நம்ம பொதுவாக நமக்கு கிடைக்கிற நீரை பயன்படுத்துவதில்லை அது ஐநா சபை ஒரு முறை சொல்லி இருக்கிறது டியூட்டி எஃபிஷியன்சி தேர் லூசிங் இண்டியா இஸ் லூசிங் ஆஃப் தி வாட்டர் என்று அது மாதிரி வருகிற தண்ணீர்ல அறுபத்தைந்து சதவீதத்தை வீணாக போய்விடுகிறது அதை தடுத்து நிறுத்தி நாம் பயனுள்ளதாக மாற்றுவதற்கு நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன் இரண்டாவது மூன்றாவது அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புவது இந்த நாட்டில நீதிமன்றத்துக்கு போனால் திரும்பி வருவதே இல்லை காரணம் பல ஆண்டுகளாக இங்க வக்கீலாம் வழக்கறிஞர்லாம் வந்திருக்கிறீர்கள் நம் நாட்டை போல உலகத்தில் எங்கும் இவ்வளவு தேக்கத்தில் இருக்கிற வழக்குகள் உலகத்தில் எங்குமே கிடையாது அஞ்சு கோடியே பத்து லட்சம் வழக்குகள் இப்பொழுது தேக்கத்தில் பெண்டிங் இருக்கின்றன கீழே முனிசிபல் கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரை அதில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வழக்குகள் முப்பது ஆண்டுகளை கடந்தவை அவர்களுக்கு வழியே இல்லை அதை எப்படி முடிக்கப் போகிறோம் என்று இதுவரை அதை பற்றி யாரும் விவாதிக்கவும் இல்லை நாடாளுமன்றத்திலோ சட்டமன்றங்களிலோ நீதிபதிகளோ யாரும் அதை பற்றி கவலைப்படவில்லை நாம வக்கீலுக்கு பணம் கொடுக்கிறது வாய்தா வாங்கறதுக்கு ஜட்ஜுக்கு சம்பளம் கொடுக்கிறது வாய்தா போடுறதுக்கு இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது நாடு முழுவதும் இப்படியே போனால் எந்த காலத்தில் நாம் முன்னேறப் போகிறோம் போகிறோம் நான் பார்த்தேன் இதை எப்படி மற்றவர்கள் செய்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் அந்த மேற்கு ஐரோப்பாவில் நார்டிக் கண்ட்ரீஸ் என்று சொல்வார் நார்வே ஸ்வீடன் டென்மார்க் ஃபின்லண்ட் இவர்கள் தான் ஒரு முன்மாதிரியான நாடுகள் அவர்களை பார்த்தால் அவர்கள் ஒவ்வொன்றுக்கும் நிர்ணயம் செய்திருக்கிறார் இவ்வளவு நாட்களுக்கு மேலே வழக்கு இருக்கக்கூடாது என்று சொல்லி நூத்தி இருபது நாட்களில் கிரிமினல் கோர்ட்டை கிரிமினல் கேஸை முடிக்க வேண்டும் நானூத்தி நாற்பது நாட்களுக்குள் சிவில் கேஸை வழக்குகளை முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செய்து அங்கே வழக்குகளை முடிக்குகிறார்கள் அப்படி நாமும் செய்ய வேண்டும் அதற்கு நடவடிக்கை எடுக்க அண்மையில நான் பார்த்தேன் இங்கே அரசியல்வாதிகளுக்கென்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் நம்முடைய உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் சொல்லி மூன்று வாய்தாவுக்கு மேலே போட மாட்டோம் என்று சொல்லி போடக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார்கள் அது உண்மையாக இருந்தால் அது எல்லா வழக்குகளுக்கும் செய்தால் என்ன அதை இன்னும் கொஞ்சம் கூட பண்ணலாம் ஆனால் ஒரு வழக்கு என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிய வேண்டாம் கிரிமினல் உங்களுக்கு தெரியும் கைது செய்கிறார் அந்த கைது செய்கிற உரிமை மாநிலத்திற்கும் மத்திய அரசுக்கும் இருக்கிறது ஆனால் அவர்களை கைது செய்து சிறையில் வைத்த பின்னால் வழக்கே போடுவதில்லை ஆண்டு கணக்கில் உள்ளே வைத்திருக்கிறார் இந்தியாவிலே மொத்தம் இருக்கிற கைதிகளிலே மூன்றிலே இரண்டு பங்கு அண்டர் ட்ரையல் பிரசனர்ஸ் வழக்கே போடாமல் அவர்களை வைத்திருக்கிறோம் மொத்தம் கிட்டத்தட்ட நாலரை லட்சம் பேர் இந்த கணக்கில் இருக்கிறார்கள் வழக்கு போடாமல் அண்டர் இந்தியாவில் நாலரை லட்சம் பேர் ஒரு பதினோரு பன்னெண்டாயிரம் பேர் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இருக்கிறார்கள் வழக்கம் கிடையாது ஆனால் ஜெயில இருப்பாங்க சிறையிலே இருப்பார்கள் இதெல்லாம் யார் வந்து கேட்கறது மறுபடியும் வெள்ளக்காரனா மறுபடியும் வர முடியும் இதை இவர்களுக்காக டாக்டர் அவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும் இந்த அது ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வருவதாக இருக்கும் இதை அவருடைய நான் கொண்டு வருகிறேன் அவர் பல போராட்டங்களை நடத்தி தனக்காக எதையும் செய்யவில்லை மக்களுக்காக செய்து முடித்திருக்கிறார்கள் ஏழைகளுக்காக செய்திருக்கிறார்கள் அடிப்படையிலே வலு இல்லாத மக்களுக்கு பாடுபடுகின்ற ஒரு தலைவராக இருக்கின்றார்